எனக்கு ஆலோசனை சொல்லாத, எனக்கு தெரியும். உன்னை பத்திரிகை எவ்வளவு ஏத்துக்கல. அதிமுக ஆட்சிக்கு வர வர வரை இவரு சிறை தான். அரசு என்பது ஒரு பயங்கரவாத அமைப்பு. மூன்றாவது மனைவிக்கு மூன்றரை கோடிக்கு இடம் வாங்கி கொடுத்த ஒரு தகவல் இப்போ. யார் கொடுத்தா? மணல் மாஃபியா கொடுத்தானா, இல்லை செம்மண் மாஃபியா கொடுத்தானா, இல்லை லிக்கர் மாஃபியா மா அவன் தானே கொடுக்கணும். வேலுமணி வக்கீல் வர்றாருன்னா அப்போ வேலுமணிக்கு உனக்கு என்ன தொடர்பு? வேலுமணி ஒரு மணல் மாஃபியா, ஒரு பெரிய ஒரு கொள்ளைக்காரன். அந்த வேலுமணி உனக்கு இருக்காருன்னா உன்னை இயக்குவது வேலுமணி. ஜுடிஷியல் கஸ்டடியில் இருக்கக்கூடிய, நீதிமன்ற காவல் இருக்கக்கூடிய ஒருவரை காவல்துறை பழி வாங்குது.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
King T V பார்வையாளர்கள் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம். ஐயா, Savukku media C E O Savukku Shankar கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
வணக்கம்.
கிட்டத்தட்ட ஐந்து பிரிவினர்கள் வழக்கின் கீழ் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதெல்லாம் திணிக்கப்பட்ட வழக்கு மாதிரி தெரியுது ஐயா.
இல்ல, திணிக்கப்பட்ட வழக்காத்தான் நானும் சொல்றேன். ஆனா காவல்துறையில் இருக்கிற சில ஆட்கள் என்ன சொல்றாங்கன்னா, இவர் வெளிநாட்டு பேப்பரை உபயோகப்படுத்துறாரு, அந்த பேப்பர் அங்க இருக்கு. அதே போல ஆ அதே போல நீங்க அந்த சிகரெட்டுக்குள்ள அந்த ட்ரக்ஸை உள் செலுத்தக்கூடிய ஒரு சின்ன இயந்திரம் இருக்கும், அது வச்சிருக்காரு.
அது ஒரு விதமான ட்ரக்ஸ்.
இதெல்லாம் அவர் தொடர்ந்து உபயோகிப்பாருன்னு ஆதாரபூர்வமாக சொல்றாங்க. அப்போ நம்ம எந்த விஷயத்தையும் கடந்து போய்விட முடியாது. இப்போ இவரை பொறுத்த வரைக்கும் இவருக்கு ஏறக்குறைய ஒரு இருபது பதினஞ்சு முதல் இருபது பேரை வச்சு வேலை வாங்குறாரு. அப்போ குறைஞ்சது மாதம் ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா வேணும்.
கண்டிப்பா சம்பளம் கொடுக்கணும் மேல.
ஆ பத்து லட்ச ரூபா டு பாஞ்சு லட்ச ரூபா வேணும். பதினஞ்சு லட்ச ரூபா உனக்கு ஏது சோர்ஸ்? பாஞ்சு லட்ச ரூபா வருமானம் வருதா சவுக்கில்? ஆ உங்களுக்கு ஐயா ஆ அப்போ மூன்றாவது மனைவிக்கு நீ கிருஷ்ணமணி தேட்டர், டி நகர் கிருஷ்ணமணி தேட்டருக்கு பின்னாடி மூன்றரை கோடிக்கு இடம் வாங்கி கொடுத்த ஒரு தகவல் இப்போ.
அவ்வளோ பெரிய ஆஃபீஸு யார் இப்போ லேட்டஸ்டாக வந்தது ஐயா?
ஆ savukku மூன்றாவது மனைவி எனக்கு டி நகரில் தான் வீடு வேணும் கேட்ட கேட்டதற்காக மூன்றரை கோடிக்கு கிருஷ்ணமணி இப்போ பட்டா சீட்டு அடங்கெல்லாம் போலீஸில் போய் தேடி எடுக்கணும். அப்போது இந்த மூன்றரை கோடி எப்படி வந்தது? யார் கொடுத்தா? மணல் மாஃபியா கொடுத்தானா, இல்லை செம்மண் மாஃபியா கொடுத்தானா, இல்லை லிக்கர் மாஃபியா? மா அவன் தானே கொடுக்கணும். ஆ அப்போ அப்போ அவர்களுக்கான லாபி செஞ்சால் தான் அவன் பணம் கொடுப்பான்.
மிரட்டனா
ஆ அப்போ இது ஒரு ஊடகவியலாளனுடைய தகுதியாக தெரியலையே. நீ மீடியேட்டர், யாருக்கு மீடியேட்டரு?
AIADMK மீடியேட்டர். நீங்க மதுரையிலிருந்து கொண்டு வரும்போது கோயம்புத்தூர் கோர்ட்டில் இருபத்தஞ்சு வழக்கறிஞர் வேலுமணி ஆள் நிற்கிறான். வேலுமணியுடைய வழக்கறிஞர் தான் இப்ப அவருக்காக பேசுறாரு கோபாலகிருஷ்ணன். அப்போ ஒரு ஊடகவியலாளருக்கு பொதுவான வக்கீல் தானே வரு வருவாங்க. வேலுமணி வக்கீல் வர்றாருன்னா அப்போ வேலுமணிக்கு உனக்கு என்ன தொடர்பு? வேலுமணி ஒரு மணல் மாஃபியா. காரணம்பேட்டையில குவாரி இருக்கு, பல குவாரி இருக்கு. உள்ளாட்சியில பல கோடி கொள்ளையடிச்ச ஒரு பெரிய ஒரு கொள்ளைக்காரன். அறப்போர் இயக்க ஜெயராம இருநூறு கேச போட்டு வச்சிருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் நீதி கிடைக்கல. திமுக ஆட்சியிலே நீதி கிடைக்கல. அப்போ அந்த வேலுமணி உனக்கு இருக்காருன்னா உன்னை இயக்குவது வேலுமணி, உன்னை இயக்குவது வேலுமணி.
வேலுமணி.
யாருக்கு எதிரா? திமுகவுக்கு எதிரா.
திமுகவுக்கு எதிரா.
அப்போ நீ ஊடகவியலாளருக்கு தகுதியை இழந்துட்டி. ஊடகவியலாளர் வேலுமணி ஊழலையும் சொல்லணும்ல.
கண்டிப்பா.
ஊடக திமுக ஊழல் மட்டும் சொல்லணும், ஊடகவியலாளர் வேலுமணி ஊழலையும் சொல்லணும். கொடநாடு கொலை இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்கப்படலை. யோ விசாரிக்காத திமுக எச்சரிக்கை கொடுத்தியா? இப்போ நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக வேலை வேட்பாளரை சுத்தி சுத்தி தான் பேட்டி எடுத்தேன். ஏன் ஒரு கம்யூனிஸ்ட்காரன் கிடைக்கலையா? ஒரு காங்கிரஸ்காரன் கிடைக்கலையா? ஒரு சிறுத்தை கிடைக்கலையா? ஏன்
ஏன் அவர் மச்சான் போட்டி போடுறாரு திருவள்ளூர் நாடாளுமன்ற,
அங்க அங்க போயிருக்கலாம், ஆஹ் அங்க அவர்கிட்ட போய் பேட்டி எடுத்துருக்கலாம், அதை போயிருக்கலாம். நீங்க ஆளுங்கட்சி தரப்புக்கே போகலை, எதிர்கட்சி தரப்புல இருந்து விமர்சனங்களை வைப்பதற்காக உருவாக்கப்பட்ட போலி ஊடகம் தான் சவுக்கு. இதுதான் எல்லாரும் சொல்ற புகார். அப்ப உண்மை இருக்கா இல்லையா? நம்ம நடுநிலையா பார்க்கிற பொழுது நீ நடுநிலையா இல்லையே, உனக்காக எந்த குரலும் வரலையே. குரல் வந்திருக்கணுமா இல்லையா?
எந்த பத்திரிகையாலும் சப்போர்ட் பண்ணலையே.
ஆஹ் அப்ப என்ன உன்னை பத்திரிகைகளை எவ்வளவு ஏத்துக்கல? பல சங்கம் இருக்கு, நல்ல சங்கம் இருக்கு, போலி சங்கம் இருக்கு. ஒருத்தன் கூட குரல் கொடுக்கலைன்னா உன்னை பத்திரிகையாளர் எவ்வளவு அங்கீகரி. ஏன் நீ அதிமுக, அதாவது நியூஸ் ஜே, நமது எம்ஜிஆர், ஜெயா டிவி, இப்படி ஆகி இப்படிதான். ஏன் ஜெயா டிவியில வேலை பார்க்குறவங்க கூட அவனுக்கு ஒரு கொள்கை இருக்கு, நிறுவனம் சார்ந்த கொள்கையை விட அவன் ஊடகவியலாளர், அவன் எங்க வேணா நாளைக்கு நாளைக்கு சன் டிவிக்கு போய் வேலை பார்ப்பான். ஜே டிவிலே ஒட்டுமொத்த குத்தம் கிடையாது. அவன் எங்கிருந்து அங்க போவான்?
சன் டிவி வேற எந்த சேனல் வேணா போக வாய்ப்பு இருக்கு.
ஆஹ் அவன் ஊடகவியலாளர், அவன் பாதிக்கப்பட்ட எல்லாம் வரத்தான் செய்வான். ஆனால் உனக்கு எந்த கருத்தும் வெளிவல்லையா, யாரும் போராடலை. இப்போ இந்த தைரியம்தான் திமுக அரசுக்கு உன்னைய ஊனமாக்குது. நான் அதை ஏற்றுக்க முடியாது. நீங்க காவல்துறைக்கு யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தது?
நீதி இப்ப இருக்கிறது நீதிமன்ற கஸ்டடி, ஜுடிஷியல் கஸ்டடி.
நீதிமன்ற காவல்.
காவல்துறை என்ன பொசிஷனுக்கு உன்னை யாரு காவல்துறை அவரை மாவு கட்டு போட வச்சது யாரு? கண்டிப்பா காவல்துறை பதில் சொல்லணும். நம்ம யாரையும் அராஜகம் பண்ணுவதை வன்முறையை ஏற்றுக்கொள்வதில்லை. சவுக்கு செஞ்சாலும் சரி, போலீஸ் செஞ்சாலும் சரி, ரெண்டுமே கண்டிக்கப்பட வேண்டியது. ஏன்னா இது ஒரு ஜனநாயக நாடு. ராணுவ ஆட்சி நடக்குது, இல்லை போலீஸ் ஆட்சி நடக்குது, அப்படிலாம் இல்லை. ஆனாலும் பெண்களை பாலியல் ரீதியாக நீ விமர்சனம் செய்வதை யாருமே ரசிக்கலை, யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை.
கிட்டத்தட்ட இது ஒரு திமுக பழிவாங்க நடவடிக்கையா எடுத்துக்கலாமா அப்படியா?
இல்லை திமுக பழிவாங்கிறதுக்கு
இல்ல ஏப்ப அவரு கைது பண்ணி அழைச்சிட்டு வரும்போது பாத்தீங்கன்னா ஆக்சிடென்ட் நடந்துச்சு. அதுல வந்து பாத்தீங்கன்னா லெப்ட் கை தான் அடிபட்டதா சொல்றாங்க, அதாவது உராய்வுலாம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. ஆனா இப்ப ரைட்ல வந்து நேற்று கட்டுப்பட்டு வராரு. அப்ப வந்து திட்டமிட்டு உள்ளே ஒரு தாக்குதல் நடத்தப்படுதா அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு அவர் வழக்கறிஞரே வைக்கிறாருல்ல.
உண்மைதான். ஏன்னா காவல்துறை கண்டிப்பாக பழிவாங்குது. ஜுடிஷியல் கஸ்டடியில் இருக்கக்கூடிய நீதிமன்ற காவல் இருக்கக்கூடிய ஒருவரை காவல்துறை பழி வாங்குது. அது கண்டிப்பா சட்டப்படியா ஹியூமன் ரைட்ஸுக்கு போக போறாங்க, இப்போ கோர்ட்டுக்கு போக போறாங்க. இப்போ அவங்க அம்மா ஏபிஎஸ் கார்பஸ் போட்டுருச்சு. இருந்தாலும் காவ காவல்துறையால் இவ இவரை நீங்க தாக்கியது ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு ரெண்டு பேரும்
இல்ல அவங்களுக்கு முன்னாடி தெரியுமாய்யா இது மாதிரி சம்பவம் நடக்கும், இப்ப கைது பண்ண போறாங்க அப்படின்னு தெரியுமா? அப்படி
அதாவது முத்தலீப் என்ன சொல்றாரு, எனக்கு வந்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி காவல்துறை எச்சரிச்சு, காவல்துறை ஆமா கைது செய்ய போறோம், நீ வெளியேறி இருந்தால் நீ, ஏன்னா அவர் போலீஸ் ரிப்போர்ட்டரா இருந்தார்,
எச்சரிச்சிருச்சு. கிரைம் ரிப்போர்ட்டரா இருந்தாரு, நான் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன் அவரு கூட.
தினகர் தினகரன்ல வேலை பார்த்தாரு, அதனால கண்டிப்பா கைது செய்யப்படுவாய். தப்பிச்சிட்டார், குருவி பறந்துருச்சு இல்லையோ, கடைசி வரைக்கும் இருந்து மாட்டிக்கிட்டார், கடைசி வரைக்கும் இருந்து மாட்டிக்கிட்டார். இதை விட நீங்க அவருடைய மைத்துனன் நாடாளுமன்ற உறுப்பினராக ஜெயிச்சிருவார், அவருக்கு காவல்துறை தகவல் சொல்லியிருக்கு. ஒரு நான் ரெண்டு மூணு மாதம் முந்தி, சார் கொஞ்சம் சொல்லி வைங்க, கடுமையாக போ போறாரு, இவரை கொஞ்சம் நீங்கள் கண்டிச்சு வைங்க. அப்போ மாமா மைத்துனர் என்ன சொல்றாரு, நீ உன் வேலையை பாரு, என் வேலையை பாரு, எனக்கு ஆலோசனை சொல்லாத, எனக்கு தெரியும், நான் என்னுடைய பாதையில் நான் போயிட்டே இருக்கேன். இதுதான் நடந்தது. அப்போ அவர் என்ன பண்ணுவார்? ஆ அவ்வளோதான்.
அவ்வளவுதான்.
புத்திமதி சொல்லியிருக்காரு. அரசு அரசு என்பது ஒரு பயங்கரவாத அமைப்பு, அரச பயங்கரவாதம். அரசு எது வேண்டுமானாலும் செய்யும்.
அரசு காவல்துறை வச்சு எந்த எது வேண்டுமானாலும் செய்யும். இதை எச்சரிக்கை கொடுத்துருக்காரு. அவர் கேட்கல. ஏன் கேட்கல?
பின்புலம் அதிமுக இருக்கு,
ஆ அதுதான், வேற எந்த காரணம் இல்லை. இப்போ அதிமுக ஆட்சிக்கு வர வர வரை இவர் சிறை தான், சிறை வாழ்க்கை தான்.
மாத்தி மாத்தி வழக்கு வந்துகிட்டே இருக்கும், வாய்தா வந்துகிட்டே இருக்கும்,
ஆ வந்துட்டே இருக்கும், ஆ இயங்க முடியாது. இந்த இந்த சிரமத்தை அவரே எதிர்பார்த்து ஏற்படுத்தி கொண்டதுதான். இது யாரும் நீங்க நன்மையும் தீமையும், அதாவது தீதும் நன்றும் <laughs> தீதும் நன்றும் பிற அடுத்த கொடுத்து வர்றது இல்லையா?
பிறர் தர வாரா தானா வரவழைச்சுக்கிறது.
ஆ இதுதான் இப்ப சவுக்கருடைய நிலைமை.
நிச்சயமா ஐயா, உங்க நேரத்தை ஒதுக்கி அரங்கத்துக்கு வந்து மிக்க மிக்க நன்றியா.
நன்றி, வணக்கம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.